ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேப்ய பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகர பாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதார்ய க்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்முடைய பிரத்யக்ஷ பகவானின் எழுபத்தி ஐந்தாவது வர்தந்தி தின மகோத்சவ நன்னாள் சிருங்கேரியில கோலாகலமா நடந்துருக்கு. அந்த கோலாகலத்துக்கு நடுவுல ஆச்சாரியாலோட தரிசனத்துக்கு பிறகு இந்த பதிவை பதிவு செய்கிறேன். அங்கிருந்து இன்றைக்கு இந்த குருவாரத்தில் இந்த பதிவை பதிவிடுவதில் மிகவும் மகிழ்ச்சி, ஆனந்தம். இது குருநாதரின் கருணா கடாட்சம் அப்படின்னு நினைக்கிறேன். சிருங்கேரியில் சங்கரரை தொடரலாம். ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் ஆறு ஆண்டு காலம் சிருங்கேரியில தங்கியிருந்ததை விட விஜயநகரத்திலும் யாத்திரை காலங்களில் மற்ற இடங்களிலும் தான் அதிகமாக தங்கியிருந்ததாக தெரிகிறதுன்னு நமக்கு சரித்திரங்கள்லாம் சொல்கிறது. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சிருங்கேரியில் அவருடைய பீடாதிபத்திய காலத்துல செய்த நல்ல காரியங்களை விவரித்து சொல்ல வேண்டுமானால் குருவம்ச காவியத்தோட எட்டாவது சர்க்கத்தில் உள்ள பதிமூன்று ஸ்லோகங்கள்ல சுருக்கமாக அந்த விவரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. தமக்கு முன் பதினொன்றாவது ஜெகத்குருவாக சுமார் நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆட்சி புரிந்து சிறியதாக இருந்த இந்த மடத்தை பெரும் சமஸ்தானமாக வளர்ப்பதற்கு மிக முக்கிய காரணகர்த்தாவாக இருந்த ஸ்ரீ பாரதி கிருஷ்ண தீர்த்தரின் சமாதி ஸ்தலத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து ஒரு சிறிய ஆலயத்தை அங்கு எழுப்புறார் அப்படிங்கிறத நாம கேட்டோம். மூன்று காலத்தையும் அறிந்த ஞானி அவர். அதனால் தனக்கு தகுந்த சிஷ்யரை வாரிசாக நியமிக்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்துக்கிறார். அந்த சமயத்துல அவருக்கு இருந்த மனநிலைமை விஷ்ணுகவி எழுதி வைத்த காவியத்துல சுருக்கமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த காவியத்தோட தலைப்பு என்ன தெரியுமோ? ஸ்ரீ புருஷோத்தம பாரதி சரித்திரம் அப்படிங்கிறது.
சிறப்பான குணங்களை உடையவராகவும் விவேகம், வைராக்கியம் ஆகியவற்றை சம்பூர்ணமாக தம்முள் வளர்த்து கொள்ளக்கூடியவராகவும் காணப்பட்ட ஒரு பிரம்மச்சாரியை தேர்ந்தெடுத்து அவருக்கு சன்னியாசாசிரமத்தை அளித்து ஸ்ரீ சந்திரசேகர பாரதி அப்படிங்கிற தீக்ஷா நாமத்தையும் கொடுக்கிறார். பிறகு அவரை ஆசீர்வதிக்கும் வகையில், இளம் சன்னியாசியே, இந்த சிருங்கேரி குரு சிஷ்ய பரம்பரை மிகவும் உயர்ந்தது, மிகவும் விசேஷமானது. நாம் பெற்ற பெருமையை இப்போது நீயும் அடைந்துள்ளாய். ஆகையால் நீயும் எமக்கு பின் இந்த பீடத்தில் அமர்ந்து அதை அலங்கரிப்பாயாக அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லாம அந்த ஸ்ரீ சந்திரசேகர பாரதி அப்படிங்கிற இளம் யதி சிறிது காலம் தம் குருநாதரோட தங்கி சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டானம் பண்ணிட்டோம் தமக்கு ஏற்பட்ட பரிப்ராஜக தர்மத்தை அனுஷ்டிக்க விரும்பியவராக குருநாதரின் அனுமதியை பெற்று தீர்த்த யாத்திரை செய்து வர சிங்ககிரியை விட்டு வெளியே வரார். அந்த சமயத்துல இரண்டாவது ஹரிஹர மன்னன் தன்னுடைய குருவான ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகளை தரிசனம் பண்ணுவதற்கு சிருங்கேரிக்கு வரான். எதற்காக அவன் சிருங்கேரிக்கு வரான் அப்படிங்கிறத நாம அடுத்த வாரம் கேட்கலாம்னு போன வாரம் சொல்லிட்டோம் இல்லையா? அவன் தன்னுடைய நித்திய தர்சன பாக்கியத்தை வரமாக கேட்பதற்காகத்தான் வரான். மன்னரை வரவேற்று ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள், ஹரிஹர மன்னா, உம்மை காண வேண்டும் அப்படின்னு ஏதோ ஒரு எண்ணம் எம் மனதிலும் உதித்து கொண்டேதான் இருந்தது. தெய்வமே உம்மை எம்மிடம் அனுப்பியது போல வந்துவிட்டீர்கள். ராஜ்யத்தில் ஜனங்கள் சுபிட்சத்துடன் மனசாந்தியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? தங்கள் தங்கள் தர்மங்களை பயமில்லாமல் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? ஆலயங்களில் பூஜைகளில் எல்லாம் கிரமமாகவும் ஸ்ரத்தையாகவும் செய்யப்படுகின்றன அல்லவா? தர்மத்தில் பற்றுள்ள உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியத்திற்காக நாங்களும் பிரார்த்தனை செய்து கொண்டுதான் இருக்கிறோம் அப்படின்னு மிக பிரியமான வார்த்தைகளை சொல்றார் ஆச்சாரியாள். அரசர் சாஷ்டாங்க நமஸ்காரங்களை செஞ்சுட்டு தனக்கு அளிக்கப்பட்ட ஆசனத்துல அமர்ந்து கொண்டு பவ்யமாக எல்லா முக்கிய விருத்தாந்தங்களையும் ஜெகத்குருவிடம் தெரிவிக்கிறான் மன்னன். பிறகு அவன், எங்களுடைய ரட்சகராக விளங்கும் ஜெகத்குரு அவர்களே, தங்களுடைய சாமீபியத்தை நாடியே நான் திடீரென்று புறப்பட்டு வந்துள்ளேன். என்னுடைய குமாரர்கள் தாமே ராஜ்யபாரத்தை வகிக்க தயாராக இருக்கா. அவர்களை அந்த பொறுப்பில் அமர்த்திட்டு நான் இங்கேயே தங்கி தங்களுக்கு சுசுரூஷை செய்து கொண்டு ஞானோபதேசங்களை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன். அதற்கு தாங்கள் அனுமதி அளிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறான்.
வித்யாரண்யரோட முகத்துல புன்னகை தவழ்கிறது. எது எது எப்படி நடக்க வேண்டும் என்று பகவான் சங்கல்பம் பண்ணுகிறாரோ அது அப்படியே நடக்கும். எல்லாம் அறிந்த ஞானி இல்லையா அவர்? அவர் மன்னருக்கு உடனே பதிலளிக்க ஆரம்பிக்கிறார். ஹரிஹர மன்னா, பெரிய சக்கரவர்த்தியாக பிரசித்தியுடன் விளங்கும் உமக்கோ இந்த சந்நியாசிகளின் குடில்களில் ஒன்றில் வாசம் செய்ய ஆவல் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இங்கே வாசம் செய்து கொண்டிருக்கும் எமக்கோ உம்முடைய ராஜதானிக்கு வந்து அங்கே கோவில் கொண்டிருக்கும் ஸ்ரீ விருபாட்சேஸ்வரரிடம் வந்து நித்தியம் அவரை பூஜை செஞ்சுண்டு எமது மீதி காலத்தை கழிக்கணும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான விருப்பம் உண்டாகி இருக்கு. அந்த விந்தைய நான் என்னென்று சொல்வது அப்படின்னு அவர் சொல்ல, அவரை மேலே பேச விடாமல் ஹரிஹரன் குறுக்கிடுறான் அவரோட பேச்சுல. குருவே, அப்படியானால் தாங்களே அங்கு வந்து விடலாம். ஏற்கனவே தங்களுக்கென்று ஒரு மடமும் அங்கே இருக்கு. தீர்த்த யாத்திரையாக சென்றுள்ள இளைய குருநாதரை திரும்பி விடும்படி அவருக்கு ஒரு சந்தேசத்தை ஸ்ரீமுக ரூபமாக கொடுங்கோ. என் மந்திரிகளில் ஒருவர் அதை எடுத்துச் சென்று அவர் எங்கிருக்கிறார் என்று தேடி கண்டுபிடித்து அவரை ஒரு பல்லக்கில் அமர்த்தி அழைத்து வரச் செய்கிறேன் அப்படின்னு சொல்றான். உடனே ஸ்ரீ வித்யாரண்யர் மன்னனை கையமர்த்துறார். ஏ ராஜனே, இப்படி அவசரப்படாதீர்கள். இளையவரை கண்டுபிடித்து அழைத்து வருவது அப்படிங்கிறது அத்தனை சுலபமான காரியம் கிடையாது. அது உடனே நடக்கக்கூடியதும் கிடையாது. நாம் எம் குருநாதரிடம் பிரார்த்தித்து வேண்டிக் கொள்வோம். அவர் எப்படி வழிகாட்டுகிறாரோ அப்படி நடந்து கொள்வோம் அப்படின்னு அவர் சொல்றார். குருவம்ச காவியம் ஸ்ரீ வித்யாரண்யர் மன்னனுக்கும் தமக்கும் சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய காரியம் அனுகூலமாவதற்கு என்ன செய்தார் அப்படிங்கிறத ஸ்லோகமுகமாக அந்த குருகாவியம் குருவம்ச காவியம் சொல்றது. என்ன சொல்றதுன்னா, மன்னனிடம் நீங்கள் எம்முடைய நித்திய தர்சனத்தை தர்சனத்தை விரும்புகிறீர்கள், நாமோ ஸ்ரீ விரூபாட்சேஸ்வரரின் நித்திய தர்சனத்தை விரும்புகிறோம். இந்த மடத்தின் அலுவல்களுக்கு எந்த பாதகமும் ஏற்படாமல் இருக்க தகுந்தவர் ஒருவரிடம் பொறுப்புகளை அளித்துவிட்டு நாங்களே விஜயநகரத்திற்கு வந்துவிட உத்தேசித்து எம் குருநாதரிடம் மானசீகமாக பிரார்த்தித்து அவருடைய ஆசியை பெற்றுவிட்டோம்.
நாளையே இன்னொரு சிஷ்யரை ஸ்வீகரித்துக் கொள்ள எண்ணியுள்ளோம். அவரும் ஒரு உத்தம சத்புருஷர். வயதில் மிக இளையவரானாலும் அறிவில் முதிர்ந்தவர், பக்குவமான மனோபாவத்தை உடையவர். ஸ்ரீ சந்திரசேகர பாரதி சுவாமிகள் திரும்பி வந்து பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் வரை இவரே மடத்தை நிர்வகித்து அவர் வந்ததும் அவரிடம் அதை ஒப்புவித்து விடுவார் அப்படின்னு அந்த குருவம்ச காவியத்துல ஒரு ஸ்லோகத்துல இத்தனை விற்த்தாந்தங்களும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த நாளைக்கு இரண்டாவது சிஷ்ய ஸ்வீகாரம் நடக்கிறது. இரண்டாவது இளைய சுவாமிகளுக்கு ஸ்ரீ நரசிம்ம பாரதி அப்படிங்கிற புதிய பெயர் கொடுக்கப்படுறது. ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரரின் ஆராதனையிலிருந்து எல்லா பொறுப்புகளும் அவரிடம் கொடுக்கப்படுறது. புதிய சிஷ்ய ஸ்வீகரணம் நடந்தவுடன் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் அவரை அழைத்து கொண்டு சிம்மகிரிக்கு கிளம்புறார். சுவாமிகளே, நாம் இந்த கஷேத்திரத்தை விட்டு செல்லும் முன் எங்கள் குருநாதர் வாசம் செய்து வந்த அந்த ஸ்தலத்தை ஒரு முறை தரிசனம் செய்து வர விரும்புகிறோம். அங்கே ஒரு விசேஷமான கல் விக்கிரகம் அவருடைய விருப்பப்படி அமைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கும் அதில் நித்திய பூஜைகள்லாம் நடந்து கொண்டிருக்கு. குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தின் தத்வார்த்தத்தை அந்த விக்கிரகம் சித்தரிக்கிறது. இங்கே சிருங்கேரியில் எம் குருநாதர் லிங்க ரூபத்துல காட்சி கொடுக்கிறார். அங்கே சிம்மகிரியிலோ அவர் கற்சிற்பமாக சாட்சாத்தாக காட்சியளிக்கிறார். அந்த வடிவத்தில் அவரை நாம் தரிசனம் செய்ய விரும்புகிறோம். அவருக்கு இரண்டு சன்னியாசி சிஷ்யர்கள் ஏற்பட்டார்கள். இப்போது எமக்கும் இரு சிஷ்யர்கள். இந்த ஒற்றுமையை நீங்களும் உணர வேண்டும் என்பதை நாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்போது எம்முடன் அங்கு வந்து தரிசனம் செய்தால் அவருடைய ஆசி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு புதிய சிஷ்ய சுவாமிகளின் கையை கட்டியாக பிடிச்சுண்டு மலையேறி சதுர்மூர்த்தி வித்யேஸ்வரரின் ஆலயத்தை அடையறார் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள். உடனே அங்க போய் சேர்ந்தவுடன் தன்னுடைய இரண்டு கரங்களையும் சேர்த்து அஞ்சலி செய்கிறார். அவருடைய அந்த வயதான தேகம் நடுங்கிறது, கண்கள்ல நீர் பெருகி வடிகிறது. இதுக்கப்புறமா நாம அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்போம். ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி. இன்றைய ஒலிப்பதிவில் நிறைய உங்களுக்கு இடைஞ்சல்கள்லாம் இருக்கும். அதை பொருட்படுத்தாது கேட்குமாறு ரொம்பவும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஸ்ரீ குருநாதா சரணம் சரணம் சரணம்.